Kodaikanal மக்களின் நீண்டகால கோரிக்கையான மாற்றுப்பாதை திட்டத்திற்கான ஆய்வை நெடுஞ்சாலைத்துறை மதுரை வட்ட கண்காணிப்பு பொறியாளர் மேற்கொண்டார். பெருமாள்மலை பகுதியிலிருந்து கொடைக்கானலுக்கு வருவதற்கு மாற்று சாலை அமைக்க ஆய்வுகள் நடத்தப்பட்டிருந்தன. பேத்துப்பாறை, புலியூர் வழியாக கொடைக்கானல் வருவதற்கு 26.5 கிலோமீட்டர் தொலைவு இருப்பதாக தெரியவந்தது. அதே நேரம் பேத்துப்பாறையிலிருந்து பாரதி அண்ணாநகர் வழியாக கொடைக்கானலுக்கு வர 22.5 கிலோமீட்டர் தூரம் இருப்பது ஆய்வில் தெரியவந்துள்ளது. சாலை அமைப்பதற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்படலாம் என்று தெரிகிறது.
அப்துல் கலாம் முதல் நாராயணன் வரை அரசு பள்ளிகளில் இருமொழி கொள்கையில் படித்துதான் இஸ்ரோ விஞ்ஞானி ஆனார்கள் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் தனியார் பள்ளியின் பொன்விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஒட்டுமொத்தமான இந்தியாவிற்கான கல்வியின் மையமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று பெருமிதம் தெரிவித்தார்.
இந்தியாவுக்கான மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பாக நான் பார்க்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நம்முடைய எஜுகேஷன் it's a hub. நம்ம பெருமையாக சொல்லலாம், நம்ம தமிழ்நாடு is education hub இது. ஸோ இங்கே படித்து போகிறவங்க தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா மிக மிகப்பெரிய இடத்துல இன்றைக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இருமொழி கொள்கை என்று எடுத்துக்கிட்டாங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவிலேருந்து இன்றைக்கி இருக்கின்ற நாராயணன் வரைக்கும் இருமொழி கொள்கையில் அரசு பள்ளியில் படிச்சுட்டு இன்றைக்கி ஐஎஸ்ஆர்ஓட டைரக்டர்லாம் இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு இவங்கெல்லாம் உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மேடையில்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாரூர் பெரிய ஏரியிலிருந்து கிழக்கு மற்றும் மேற்கு பிரதான கால்வாய்களில் முதல் போக பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 2397 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற உள்ளது. நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை 130 நாட்களுக்கு 379.44 மில்லியன் கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளது. விவசாயிகள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூல் பெற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கையில் இருந்து சட்டவிரோதமாக ராமேஸ்வரம் வந்த தமிழரை பிடித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி காரணமாக அங்கு உள்ள தமிழர்கள் வாழ வழியின்றி தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்து வருகின்றனர். இதனிடையே பிடிக்கோலா பகுதியைச் சேர்ந்த 28 வயதான கியோசன் என்ற இளைஞர் படகு வழியாக ராமேஸ்வரம் கடற்கரையில் தஞ்சமடைந்தார். அப்போது ரோந்து சென்ற இந்திய கடலோர காவல் படையினர் இளைஞரை மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தேர்வு வினாத்தாள் கசிந்த விவகாரம் தொடர்பாக தனியார் கல்லூரி நிர்வாகத்திடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி பிகாம் இண்டஸ்ட்ரியல் லா என்ற பாடத்திட்டத்தின் தேர்வு வினாத்தாள் கசிந்ததால் தேர்வு ரத்து செய்யப்பட்டது. இதுகுறித்து துணைவேந்தர் சந்திரசேகர் தலைமையில் செனட் 46வது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் ஒரு தனியார் கல்லூரியில் முன்கூட்டியே தேர்வு நடத்தப்பட்டதாகவும் இதன் காரணமாக அந்த தேர்வுக்கான வினாத்தாள் வெளியாகியுள்ளது என தெரிய வந்தது. இது தொடர்பாக அந்த தனியார் கல்லூரியிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது.
கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் ஒப்பந்த முறையில் சத்துணவு முட்டை வண்டி ஓட்டும் ஓட்டுநரை தாக்கியவர்கள் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சத்துணவு முட்டை விநியோகிக்கக்கூடிய ஒப்பந்ததாரர்களிடம் ஓட்டுநராக அன்பழகன் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இவரை அங்கு பணிபுரியும் மாணிக்கம், சிவராஜன், சிவசக்தி ஆகிய மூவரும் போதையில் சிகரெட்டால் சூடு வைத்து அடித்ததாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கொடைக்கானல் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
BDO Manickam, driver Sakthivel, clerk Sivaraj, watchman ஒருத்தர், 3 பேரும் தண்ணி குடி போதையில் இருந்தாங்க. இந்த பையனை போட்டு துன்புறுத்திட்டு இருந்தாங்க, அடிச்சிட்டு இருந்தாங்க. நான் போய் தடுக்க போன இடத்துல அந்த பையனுக்கு சிகரெட்டால வச்சு சூடு வச்சுட்டாங்க.
6 வயது சிறுமியை வன்கொடுமை செய்த இளைஞருக்கு இறக்கும் வரை சிறை தண்டனை விதித்து ஈரோடு மகளிர் நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பளித்துள்ளது. புளியம்பட்டியில் கடந்த 2020ஆம் ஆண்டு 6 வயது சிறுமியை பிரகாஷ் என்பவர் பாலியல் வன்கொடுமை செய்தார். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் பிரகாஷை போக்சோ சட்டத்தில் போலீசார் கைது செய்தனர். இதனையடுத்து இந்த வழக்கை விசாரித்த ஈரோடு மகளிர் நீதிமன்றம் பிரகாஷுக்கு இறக்கும் வரை சிறை தண்டனையும் 20,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தது. பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு அரசு சார்பில் 3 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவிட்டுள்ளது. மனித கழிவுகளை அகற்றும் ரோபோட்டிக் இயந்திரங்கள் விரைவில் தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என்று தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் ஆறுசாமி தெரிவித்துள்ளார். நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களுக்காக சிறப்பு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மனித கழிவுகளை ரோபோ இயந்திரங்கள் மூலம் அகற்றும் முறை ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே செயல்பாட்டில் உள்ளதாக கூறினார்.
எல்லா மாவட்டத்திலேயும் இந்த ரோபோட்டிக் இயந்திரத்தை மிக பரவலான முறையிலே கொண்டு சென்று அந்த இயந்திரங்கள் மூலமாக குப்பை அள்ளக்கூடிய, குப்பையை அகற்றக்கூடிய பணிகளை செய்வதற்கு மனிதருக்கு பதிலாக இயந்திரங்களை பயன்படுத்தலாம் என்ற முடிவெடுப்பதற்கு முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைக்கிறோம்.
ஹொசூர் அருகே விவசாய நிலத்தில் உள்ள மின் கம்பத்தை மாற்றி அமைக்க 15,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய மின்வாரிய உதவி பொறியாளர் கைது செய்யப்பட்டார். சூளகிரி அருகே இணகப்பீரணை பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த கதிரப்பா தனது நிலத்தின் நடுவே உள்ள மின்கம்பத்தினை இடமாற்றம் செய்ய ஆன்லைன் மூலம் 2,145 ரூபாயை செலுத்தியிருந்தார். இதற்கு உதவி பொறியாளர் உதயகுமார் 15,000 ரூபாய் லஞ்சம் கேட்ட நிலையில் இதுகுறித்து கிருஷ்ணகிரி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் ரவியிடம் புகார் அளித்தார். இதையடுத்து லஞ்சம் பெறும்போது மறைந்திருந்த ஊழல் தடுப்பு பிரிவினர் உதயகுமாரை கையும் களவுமாக கைது செய்தனர். ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி திரைப்படம் வெளியாகும் என்று ரசிகர்களுக்கு இலவச டிக்கெட் கொடுக்க இருப்பதாக தூத்துக்குடி மாவட்ட ரசிகர் மன்றம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வரும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி கூலி திரைப்படம் உலகம் முழுவதும் திரைக்கு வர உள்ளது. இந்நிலையில் ரஜினிகாந்தின் சினிமா வரலாற்றின் பொன்விழா ஆண்டை வெகு விமர்சையாக கொண்டாட ரசிகர்கள் முடிவு செய்துள்ளனர். அந்த வகையில் புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடி அருகே கூலி படத்தை விளம்பரப்படுத்தும் பணியில் ரசிகர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாங்கள் தலைவருடைய படம் ஓப்பனிங் ஷோ முதல் காட்சிக்கு இலவசமாக டிக்கெட் வழங்கி வந்துள்ளோம். அதைத் தொடர்ந்து இந்த படத்திற்கும் அதையே நாங்கள் தொடர்ந்து செய்யவிருக்கிறோம்.
விழுப்புரம் அருகே அம்மன் கோயில் உண்டியலை உடைத்து திருட முயன்ற திருடர்களை போலீசார் தேடி வருகின்றனர். முண்டியம்பாக்கத்தில் உள்ள துர்க்கை அம்மன் கோவிலில் மர்ம நபர்கள் இருவர் உண்டியலை உடைத்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த காட்சி கோயில் அருகில் உள்ள பெட்ரோல் பங்கின் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. கோயில் உண்டியலில் பணம் இல்லாததால் திருடர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். இந்த திருட்டுச் சம்பவம் குறித்து விக்கிரவாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஓசூர் அருகே நாய் கடித்து இளைஞர் உயிரிழந்த கிராமத்தில் சுகாதார குழுவினர் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். தளி அருகே தின்னூர் கிராமத்தை சேர்ந்த MBA பட்டதாரியான எட்வின் பிரியன் நாய் கடித்து சிகிச்சை பெறாமல் அலட்சியமாக இருந்ததால் பரிதாபமாக உயிரிழந்தார். எட்வின் பிரியனின் கிராமத்தில் ஆய்வு மேற்கொண்ட சுகாதார குழுவினர் இளைஞரின் உறவினர்களுக்கு ராபிஸ் தடுப்பூசி செலுத்தினர்.
பொதுமக்கள் சிறுவர்களுக்கு சில நாய்க்கடிகளால் பாதிக்கப்படுறாங்க. அப்படி நாய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக ஓசூர் மாநகராட்சியுடைய விடியல் டோல் நம்பருக்கு தொடர்பு கொண்டால் அவங்களுக்கு தேவையான சிகிச்சைக்கான அனைத்து உதவிகளும் செய்வோம்.
இது தொடர்பாக ஓசூர் மாநகராட்சியில் பொது சுகாதார குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் ராபிஸ் நோய் பரவாமல் தடுக்க விழிப்புணர்வு ஏற்படுத்த முடிவு செய்யப்பட்டது.
ஈரோடு மாவட்டம் கோபி அருகே கொடிவேரி அணையில் படர்ந்திருக்கும் ஆகாய தாமரையை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. கொடிவேரி அணைக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். அணையின் மேற்பகுதி மற்றும் கீழ்ப்பகுதி ஆகாய தாமரை கொடிகளால் மூடப்பட்டு பாதுகாப்பற்ற முறையில் காணப்பட்டது. இந்நிலையில் ஒருநாள் சுற்றுலா பயணிகள் அணைக்கு வரவும் குளிக்கவும் நீர்வளத்துறை சார்பில் தடை விதிக்கப்பட்டது. இதையடுத்து அணையில் படர்ந்திருக்கும் ஆகாய தாமரையை அகற்றும் பணியில் நீர்வளத்துறையினர் ஈடுபட்டனர்.
சென்னையில் மாநில அளவிலான ஓவிய மற்றும் சிற்பக்கலை கண்காட்சியை தொடங்கி வைத்து வெற்றி பெற்ற கலைஞர்களுக்கு பரிசு தொகையையும் சான்றிதழ்களையும் அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன் வழங்கினார். எழும்பூரில் நடந்த ஓவிய மற்றும் சிற்பக்கலை கண்காட்சியில் மாநிலத்தின் பல பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட 260 கலை படைப்புகள் வைக்கப்பட்டிருந்தன. இதில் சிறந்த கலைப்படைப்புகளை அளித்தவர்களுக்கு பரிசு தொகை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறந்த கலை ஆசிரியர்களாக தேர்வு பெற்ற 12 பேர் கௌரவிக்கப்பட்டனர்.
நாவல் பழம் சீசன் துவங்கியுள்ளதால் நீலகிரி அடர் வனப்பகுதிகளில் கரடிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது.
இந்நிலையில் உதகையில் இருந்து கோத்தகிரி செல்லும் சாலையில் கரடி ஒன்று சாலையின் நடுவில் அமர்ந்து ஓய்வெடுத்தது. இதை பார்த்த வாகன ஓட்டிகள் இருபுறமும் வாகனங்களை நிறுத்தினர். கரடி நகர்ந்து சென்ற பின்னரே வாகன ஓட்டிகள் நகர முடிந்தது.
சென்னை ராயபுரத்தில் ஜவுளி கடையில் துணிகளை திருடிய ஊழியர்கள் இருவரை போலீசார் கைது செய்தனர். பழைய வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த இம்ரான்கான் என்பவரின் ஜவுளி கடையில் வேலை செய்யும் அவினாஷ், கார்த்திகேயன் ஆகிய இருவரும் கடந்த 6 மாதமாக துணிகளை திருடிச் சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கடை உரிமையாளர் அளித்த புகாரின் பேரில் இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்த 65,000 ரூபாய் மதிப்புள்ள துணிகளை மீட்டனர்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே வழித்தடம் கேட்டு கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வீரக்கல் ஊராட்சியில் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த பாதையில் 100 ஏரிகள் இணைப்பு திட்டத்திற்கு குழாய்கள் பதிக்கப்பட்டு தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. இதனால் இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் 5 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய நிலை உள்ளது.
குழந்தைங்களெல்லாம் தண்ணி இப்ப வந்து ஏரிக்கு தண்ணி விட்டா தண்ணி வந்து இப்போ நாங்க போற நடப்பாதை ஃபுல்லா தண்ணி போகுது. விவசாயம் ஃபுல்லா பாதிக்குது.
கன்னியாகுமரி அருகே தவறவிட்ட நகையை பெண்ணிடம் பத்திரமாக ஒப்படைத்த காவல் உதவி ஆய்வாளருக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. கொட்டாரம் பகுதியைச் சேர்ந்த சுகன்யா என்பவர் அப்பகுதியில் அமைந்துள்ள அங்கன்வாடிக்கு சென்றிருந்த போது கழுத்தில் அணிந்திருந்த 10 கிராம் தங்கச் செயினை தவறவிட்டுள்ளார். இதனையடுத்து கன்னியாகுமரி காவல் உதவி ஆய்வாளர் எட்வர்டு அப்பகுதியில் சோதனை நடத்தி அப்பெண் தவறவிட்ட நகையை மீட்டு ஒப்படைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.